சாமியாடிகள் கட்டில் இருக்கும் அறிகுறிகள். அது என்னங்க கட்டு? அது என்ன கட்டு? கட்டு அப்படின்னா தான் மேல இருக்கிற தெய்வ சக்திய, தாங்கிட்ட இருக்கிற மனித சக்திய செயல்படுத்த விடாம முடக்கிற செயல்தான் கட்டு. ஏன் முடக்கணும்? தெய்வ சக்தியை விடுங்க, மனித சக்தியை ஏன் முடக்கணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க. அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, மனித சக்தி தெய்வ சக்தி ரெண்டு இருக்கு. இப்ப இந்த இடத்துல கட்டணும் அப்படின்னா மனித சக்தியையும் தெய்வ சக்தியையும் சேர்த்து கட்டுனா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறதான். அறிவார்ந்த பெருமக்களுக்கு அல்ல, யாரையும் குழப்பம் அல்ல, ஒரு வெளிச்சமா ஒரு நம்பிக்கையா நம்ம சாமி நம்ம கிட்ட இருக்கு, நாம எதுக்கும் அச்சப்படக்கூடாது. ஒரு சில போலியான ஒரு சில விஷயங்களை நம்பி நம்மளை நாமே ஒரு சில குறிப்பிட்ட எல்லைக்குள்ள வச்சுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவ நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க. யாரை கட்ட முடியும், ஏன் கட்டணும், எதுக்கு கட்டணும்? கட்டுங்கிறது முடக்கிற செயல். சரி, முடக்குனா இந்த இரண்டு ஆற்றலுமே அந்த இடத்துல முடங்குச்சு அப்படின்னா கண்டிப்பா பாதிக்கப்படுவோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஏன் எதுக்கு இந்த செயல் நடக்குது அப்படின்னா ஒரு சில தனிப்பட்ட லாபங்களுக்காக. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். அறிகுறி எப்படி அப்படிங்கிறத அதுக்கப்புறம் வருவோம். முதல்ல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி ஒரு மக்கள் ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எப்படி அப்படின்னா, என்னுடைய மனித ஆற்றல், நான் என் மேல இருக்கிற தெய்வ ஆற்றலை தெய்வ சக்திய பாதுகாக்கிற கவசமா இருக்கணும் அப்படிங்கிற அந்த மனோபலம் இருக்குல்ல, அந்த நம்பிக்கை கூடுதலா நம்ம வைக்கணும். நான் சாமியாடியா இருந்தாலும் என் மேல இருக்கிற சாமியே பேசாம நின்னாலும் என்கிட்ட இருக்கிற அந்த மனித சக்தி, என்கிட்ட இருக்கிற ஆற்றல், என்கிட்ட இருக்கிற நல்ல எண்ணங்கள், பண்புகள், குணங்கள் என்கிட்ட இருக்கிற தெய்வ சக்தியையுமே பாதுகாக்கிற ஒரு பெரும் ஒரு கவசமா நாம அதனுடைய தன்னம்பிக்கையை உயர்த்திக்கிறோம். ஏன்னா நமக்கு தெரியாதே, சத்தியமான வழியில நிக்கிற மக்களுக்கு இது போன்று தீய செயல், தீய எண்ணம், இது போன்ற தீய வினைகளை பத்தி தெரியாது. எப்படி, எங்க, யாரு, என்ன காரணம் எதுவுமே தெரியாது. தெரியாததை பத்தி நம்ம சிந்திக்க வேணாம். நம்ம கிட்ட தெரிஞ்சதை, மனுஷனோட என்ன சொல்றது அப்படின்னா அந்த வில் பவர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மனோபலம், அத தைரியமா நல்லா ஊக்கமா உற்சாகமா வச்சுக்கிறணும். சரி, பதிவுக்கு வருவோம். எதுக்கு ஏன் கட்டணும் முடக்கணும் அப்படின்னா, ஒரு சில லாபகரமான விஷயங்கள், நாம ஒரு சில விஷயங்களுக்கு தடையாக இருக்கோம், நாம ஒரு சில நல் வழியில சத்தியத்தின் பக்கம் துணை நிற்கிறோம், அதனால ஒரு சில மக்கள், பேராசை கொண்ட ஒரு சில பெருமக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, இது போன்ற ஒரு சில நிகழ்வுகள் நன்மக்களுக்கு நடக்கத்தான் செய்யும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நல்லா இருக்கிறவங்களுக்கு தான் கஷ்டம் மூட மூடையா வரும்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். ஆனா இப்ப இது போன்ற ஒரு செயல் நடந்துருச்சு, கட்டப்பட்டுருச்சு அப்படின்னா எப்படிங்க கட்ட முடியும்? இந்த அறிவியல் பூர்வமான இந்த ஒரு வாழ்க்கையில் இதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? இதுக்கு இதெல்லாம் முடியுமா அப்படின்னா, யதார்த்தமான உண்மை சொல்லணும் அப்படின்னா வாய்ப்புகள் இருக்கு, சாத்தியம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு சில மாந்திரீக தாந்திரீகங்களால் ஒரு சில சாத்தியம் வாய்ப்பு இருக்கு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நமக்கு எதுக்கு மாந்திரீகம் தாந்திரிகம்? அதெல்லாம் நம்ம அது நமக்கு தேவையே இல்லையே. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சாமி தாயா, சாமியோட பெயர் தாயா ஆக சிறந்த மந்திரம். அந்த தெய்வத்துக்கு மேல எனக்கு எதுவுமே இல்லையா, அவர் தான் எனக்கு ஒரு நீதிபதி ஆசான், அவர் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு இருக்கிற நம்ம அந்த மாந்திரிகத்தை பத்தி தாந்திரிகத்தை பத்தி பேச வேணாம், சிந்திக்க வேணாம். சரி, இது போன்ற நமக்கு எதிராக சோடிக்கப்படுது, புனையப்படுது. அப்ப அந்த இடத்துல எனக்கு இருக்கிற முதல் தாக்கம் என்ன தெரியுமா? எனக்கு ஏற்படுற உளவியல் மாற்றம், மனசு ஏற்படுற அந்த உளவியல் மாற்றம் தான். எது மாதிரியான மாற்றம் அப்படின்னா, நானு முன்ன இயங்குனதை விட இப்ப என்கிட்ட ஒரு சில மாற்றங்கள் தெரியும். எது மாதிரியான மாற்றங்கள் தெரியும் அப்படின்னா, என்னுடைய செயல்பாடு, என்னுடைய சிந்தனை, என்னுடைய நடவடிக்கையில நானு சற்று நிலை தடுமாறுவேன். இதுதான் முதல் அறிகுறி. சாமியாடி தெய்வத்தை சுமக்கிற பெருமக்களுக்கு சொல்றேங்க. இதெல்லாம் வந்து வாய்ப்புகளே இல்லை. நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சாமி இது மாதிரி கட்ட முடியாது, இதுக்கு வாய்ப்புகளே இல்லைனாலும் அந்த ஒரு சதவிகிதம் இருந்தா அந்த மக்களுக்காகத்தான் இப்ப நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் அறிகுறி உளவியல் மாற்றம். தன்னிலை மாறி நம்மளா இப்படி பயணிக்கிறோம், நம்மளா இது போன்ற செயல்கள்ல ஈடுபடுறோம், நம்மளுடைய மனமா இப்படி கலங்கப்படுது அப்படின்னு நிற்போம் பாத்தீங்களா, அதுதான் முதல் அறிகுறி. சரி, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தெய்வத்தை நெருங்க முடியாம, தெய்வத்தை வழிபட முடியாம, தெய்வத்துக்கு நினைச்சத செய்ய முடியாம அந்த தெய்வத்துக்கும் நமக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இடைவெளியை உருவாக்குறதா இரண்டாவது அறிகுறி. சரி, மூன்றாவது அறிகுறி என்ன? இல்லைங்க, இதெல்லாம் எனக்கு நான்லாம் ரொம்ப எனக்கு மனோபலம் அதிகம், எனக்கு நான் வந்து தெய்வத்தை விட மனித ம மனிதனோட சக்தியை நான் அதிகமா நான் நம்புறவன், அதை பெருசுன்னு நான் நினைக்கிறவன், அதனால இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், இதெல்லாம் ஏதோ ஆசை பாச ஏதோ ஒரு இதுக்காக மனுஷனுக்கு இயல்பா இருக்கிற ஒரு சில நேரங்கள்ல மனசு தடுமாற்றம் தான் ஆகும், அதனால இதெல்லாம் ஏத்துக்க முடியலைங்க அப்படின்னா மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நம்மை அறியாமல் நமக்கு தெரியப்படுத்துற ஒரு சில நிகழ்வுகள். இது மாதிரி நிகழ்வுகள் நாம இது போன்ற ஒரு கட்டு, நமக்கு இது போன்ற ஒரு எதிர்வினை, நமக்கு இது போன்ற ஒரு எதிர்மறை சக்தி நம்மை தாக்கி நிக்குது, தாக்க போகுது அப்படின்னா நம்ம மேல இருக்கிற அந்த இறை சக்தி நம்மளை பாதுகாக்க நமக்கு ஒரு சில அழகான கனவுகளை காட்டி கொடுக்கும். அந்த கனவுகள் மூலியமாக நாம அதை தெரிஞ்சுக்க முடியும். எது மாதிரி கனவு அப்படிங்கிறத அடுத்து வர்றேன். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, கனவுகளே தெரியாது, அதுவுமே ஒரு சில மறிப்பு தான். தெய்வம் சார்ந்த, குலதெய்வம் சார்ந்த எனக்கு நடக்க போற நடக்கிற ஆபத்துக்களை எனக்கு தெரியப்படுத்தாம ஒரு சில மறிப்புகள் இருந்தாலும் இந்த கனவுகளுமே தெரியாது. ஆனா அதை மீறி நாம கடைபிடிக்கிற பக்தி, கடுமையான விரதம், நம்மளுடைய மலவோல நிக்கிற மனோபலம் நமக்கு அது காட்டி கொடுக்கும். கனவின் மூலியமாக அந்த தெய்வம் எப்பேற்பட்ட ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதை உடைச்சு நமக்கு இது அப்படிங்கிற மாதிரி இதை நமக்கு காட்டி கொடுக்கும். இது மூன்றாவது அறிகுறி. சரி, நான்காவது அறிகுறி என்ன? இது போன்று கட்டு இருக்கு அப்படின்னா நான்காவது அறிகுறி என்ன தெரியுமா? என்னை சுற்றி எனக்கு பலமாக, எனக்கு நம்பிக்கை கொடுக்கிற, எனக்கு மிகவும் சாதகமாக இருக்கிற பெருமக்களுக்கு இடையே ஏற்படும் துண்டிப்பு. எப்படி சொல்றது அப்படின்னா, எப்பா நான் இல்லைன்னா என்னப்பா, எனக்கு கூட இவ்வளவு பேர் இருக்காங்க, நாங்க ஒற்றுமையா இருக்கோம்னு சொல்ற அந்த ஒற்றுமை அந்த இடத்துல விடுபடும், வெட்டுப்படும். அப்ப நாம தனியா நிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கூட அந்த இடத்துல உருவாக்கி கொடுக்கும். சரி, இது நாலாவது அறிகுறி.
அஞ்சாவது அறிகுறி என்ன தெரியுமா? என் மேல இருக்கிற சாமி எப்படி துடியா துடிக்கும். எப்படி துடிக்கும்? இது போன்ற ஒரு நிலைய இதுல இருந்து நான் மீட்டு கொடுக்கிறேன், இந்த நிலை வரப்போகுது, இதுக்கு இதுதான் மாற்று சக்தி, மாற்று வழி, மாற்று மருந்து அப்படின்னு ஒரு பாதையை காட்டும். பாதை அப்படின்னா தீய தவறான அதர்மமான பாதை அல்ல, சத்தியமான இந்த இதுக்கு இது மருந்து, இது வழி, இதுதான் தெய்வம், இதை நினை, இதை வணங்கு, இதை கைப்பிடி அப்படிங்கிற ஒரு சில வழியை காட்டி கொடுக்கும். அந்த வழியை நாம பிடிச்சோம் அப்படின்னா இது போன்ற கட்டுகளை நம்ம கிட்ட தொடாம நெருங்காம நாம வணங்குற சாமியை நம்மளை பாதுகாத்து கொடுத்துரும். ஒரே ஒரு விஷயம்தான், மனுஷ மேல குலசாமி வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வாகனம். அந்த தெய்வத்துக்கு வாகனம் அந்த மனுஷன், அந்த மனுஷனுக்கு வாகனம் அந்த தெய்வம். அந்த சாமியாடிக்கு ஒரு நிலை, ஒரு தவறு ஒரு ஏற்படும் போது அந்த சாமி வந்து நிற்கும். அந்த சாமிக்கு ஒரு நிலை ஏற்படும் போது அந்த சாமியாடி போய் நிற்பார். அப்ப காரணகாரியம் இல்லாம யாருகிட்டையும் அந்த தெய்வ சக்தி, இறை சக்தி நெருங்காம தொடாம இருக்காது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். சரிங்க, இதெல்லாம் யாருக்கு நடக்கும், ஏன் நடக்குது? இது போன்ற செயல்கள்லாம் மனுஷ வாழ்க்கையை சந்தோஷமா, அழகா, இன்பமா, மகிழ்ச்சியா இருக்கிறது தானேங்க. அதுக்கு அது அதுல இதெல்லாம் ஏங்க நடக்குது? சாமியை விரும்பி நெருங்கி உயிருக்கு உயிரா நெருக்கமா நேசிக்கிறவங்களுக்கு இது போன்றெல்லாம் நடக்கலாமா ஏங்க அப்படின்னு ஒரு சில பெருமக்கள் கேள்வி கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறோம், சொல்லுவாங்கல்ல கலிகாலம் அப்பாம்பாங்க, அது உண்மை, சத்தியம். ஏன் அப்படின்னா இந்த இப்ப நாம பயணிக்கிற நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலை எல்லாமே நமக்கு சாதகமாக சத்தியமான வழியில உண்மையா நீதியா நேர்மையா நடப்பதில்லை. எப்படி அராஜகங்களோ அதர்மங்களோ அநீதிகளோ ஒரு சில தீய வலை தீய வழிகள்ல உருவாக்கப்படுகிற மாந்திரிக தாந்திரிகங்களும் தான் இந்த இடத்துல சரியா பாதையில பயணிக்கிற ஒரு சில நன்மக்களுக்கு எதிராக அமைஞ்சிருது. அதனாலதான் நாம நல்லா எப்படி நல்ல மனுஷனுக்கு தாயா கல்லடி சொல்லடி போடுங்கிறதுக்கு காரணம் இதுதான். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இது நாலாவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன? கட்டு இருக்கு அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, உடல் நிலைய தானா இயங்கிட்டு இருக்க அந்த உடல் நிலைய பாதிப்பு உருவாக்குறதுக்கு அது ஒரு காரணமா அமையும். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். கஷ்டப்பட்டவங்க இதெல்லாம் அணிஞ்சு அனுபவிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இதை சொல்லித்தான் புரிய வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. யதார்த்தமா நடக்கிற நிகழ்வை பத்தி பேசுவோம். இதை எப்படி சரி பண்றது? அப்பா அது கட்டு இருக்கப்பா, சரி நான் நம்புறேனப்பா, ஏதோ ஏதோ மாந்திரிக தாந்திரிக தீய சக்தி இருக்குன்னு நான் நம்புறேன். நம்பாதவங்களுக்கு இந்த பதிவு அல்ல. நான் கஷ்டப்படுறேனப்பா, இதுல இருந்து நான் என்னை எப்படி நான் மீட்கணும், இதுல இருந்து நான் எப்படி என்னைய சரி பண்ண முடியும் அப்படின்னா ஒரே வழிதான், ஒரே வழிதான். உங்க மேல வந்துச்சுல அந்த தெய்வ சக்தி, அந்த தெய்வ சக்தி தான் இதுக்கு நிரந்தரமான ஒரு மருந்தை தீர்வை கொடுக்க முடியும். சரிங்க, எப்படி எப்படி ஏன் ஏங்க என் மேல இருக்கிற ச நானே கட்டில கிடைக்கேன், என் சாமியுமே பேசாம இருக்கு, அப்புறம் எப்படிங்க என் மேல இருக்கிற சாமி என்னைய காத்து கொடுக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம்தான், சாமி யாருக்கு தெரியுமா அடிபணியும்? அன்பையும் பாசத்தையும் பக்தியையும் வச்சு தெய்வத்தை கண்கட்டி ஒரு பாசத்தால அந்த தெய்வத்துக்கு இது போன்ற செயல்கள்ல ஈடுபடுறதுனால அவர்களுக்கு திருப்பி அதனுடைய பார்வையை காட்டுச்சு அப்படின்னா அந்த இடத்துல பாதிக்கப்பட போறது அந்த தெய்வம் சார்ந்த மக்கள்ங்கிறதுனால அவர்களின் அவர்களின் அறியாமையை மன்னிச்சு அவர்கள் செய்கிற அந்த தவறை ஏற்று அந்த பலனை அந்த கஷ்டத்தை அந்த தெய்வம் அனுபவிக்கும். சரி, ஒரு காலம் வரும்போது எப்படி சத்தியத்தினோட அந்த அந்த பலம் உயரும் போது இது போன்று செயல்ல ஈடுபடும் அந்த தீய எண்ணம் கொண்ட பேராசை கொண்ட அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் திசை தெரியாம இருக்கிற இடம் தெரியாம அழிஞ்சு போயிடுவாங்க. சரி, எப்படி காக்கும் அப்படின்னா, தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல என் பிள்ளைய நான் பாதுகாக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு உடல்ல ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னா அதனுடைய தாக்கத்தை நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அந்த தா அந்த தெய்வம் வாங்கி வெறும் பத்து சதவீத அதனுடைய சாரலை தான் நம்மளை அனுபவிக்க வச்சிடும். அப்ப நமக்கு முன்னாடி நானே தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி நானே இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னா என் தெய்வம் எனக்கு மேல நூறு மடங்கு இருநூறு மடங்கு அதிகமான ஒரு கஷ்டமான நிலையில இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப தவறு செய்யறவங்க ஏன் இது போன்ற ஒரு தீய வழியில ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது, நாம காயப்படுத்துறது நம்மளை காத்து நிக்கிற சாமியத்தான்.
தனி மனித விருப்பு வெறுப்புகளை வச்சு காலத்துக்கும் காத்து வந்த காத்து நிக்கிற சாமிய நாம காயப்படுத்துறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. கண்ணை கட்டி எப்படி சொல்றது அப்படின்னா, அதுல அந்த சுயநலம், அந்த பேராசை, அதீத கோபம், பழிவாங்கும் செயல், பழிபாவ செயல், இது எல்லாம் அதை மறைச்சு அவர்களை அவர்களுடைய பார்வையவே அவர்களை புரியாம என் பெத்த அப்பனையும் பெத்த ஆத்தாளையும் நான் காயப்படுத்துற மாதிரி அவங்க வணங்குற சாமியை இது போன்ற செயல்ல ஈடுபட்டு காயப்படுத்திடுவாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு இந்த பதிவுல இது போன்ற நன்மக்களுக்கு இது போன்ற நிகழ்வு ஏற்பட்டுருச்சு, கஷ்டப்பட்டு நிக்கிறாங்க. அவங்க எப்படி இதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா, பொத்தா பொதுவா நான் சொல்ல வரல, உண்மையா நடந்த நிகழ்வுகளை வச்சு சொல்றேன். இது போன்ற ஒரு தாக்கம், ஒரு பாதிப்பு, இது போன்று செய்வினை, ஏவல், மறிப்பு, பில்லி, சூனியம், இது போன்ற ஒரு செயல்ல அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு, மனித சக்தி, அவர்களுக்குள் இருக்கும் மனித சக்தி. இன்னொன்னு, அவர்களை காத்து நிற்கும் தெய்வ சக்தி. இதை ரெண்டுலையும் தான் சரி பண்ண முடியும். ரெண்டுமே இயங்காம கிடக்குங்க. எப்படிங்க இதை வச்சு நான் சரி பண்ண முடியும் அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்கு ஒரு சில ஒரு தவறான ஒரு பாதையில போகும்போது அதுல இருந்து மீண்டு வராம நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு அதுல இருந்து மீண்டு ஒரு ஒரு போதையில நான் மூழ்கி கிடந்தாலும் அந்த போதையிலிருந்து நான் வெளிவரதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன்னா அந்த கஷ்டத்தை நான் படணும். மன ரீதியாக, உடல் ரீதியாக இதை நான் செய்யக்கூடாது, இந்த இது போன்ற போதை வஸ்துகளை எடுக்கக்கூடாது, அது என்னைய பாதிக்கும், என் குடும்பத்தை பாதிக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைங்கிறதுனால அந்த மனித ஆற்றலை ரொம்ப ஒரு தியானமா அல்லது ஒரு உறுதியோட நாம செய்யற அந்த நம்மளை மடை மாற்றுகிற செயல் இருக்குல்ல, எதுவாக இருக்கலாம், அது வசியமாக இருக்கலாம், அல்லது போதை பழக்கமாக இருக்கலாம், அல்லது தவறான செயலாக இருக்கலாம், த தவறான ஆட்டங்களாக இருக்கலாம். இது போன்று ஏதாவது நம்ம என்ன செய்யறோம் தவறானது நமக்கு தெரியும், அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற அந்த மனித சக்தியை நாம மறுபடியும் பழைய நிலைக்கு திரும்ப மனதளவுல நாம தயாராகணும். இது ஒண்ணு. இரண்டாவது, என்னைய காத்து நிக்கிற தெய்வ சக்தி இருக்குல்ல, அந்த தெய்வத்தை பத்தி, அந்த தெய்வத்துக்காக என் மேல வந்த சாமி, என்னைய காத்து நிக்கிற சாமியை நான் துடிகொண்டு ஓங்கி உறக்க நான் நினைக்கணும், வழிபடணும். அந்த தெய்வத்தை இடைவிடாம அதனுடைய கை பிடிக்கணும். நான் நடக்கிற மாதிரி சொல்லுங்க, இதெல்லாம் சாத்தியமான சாத்தியம் சாத்தியம். என்னங்க நீங்க வந்து இதெல்லாம் போனா இங்க போய் இவரை போய் பாரு, அவரை போய் பாரு, அவரு உன்னை சொல்லுவாரு, அதை செய்யி, இது பண்ணக்கூட இதை செய்யின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்னங்க நீங்க ஒரு மாதிரி செய்றீங்க. நமக்கு இருக்கிற பிரச்சனையை நாம் தான் சரி செய்ய முடியும்.
நம்மால் மட்டுமே முடியும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் என்னுடைய எண்ணத்தை, என்னுடைய செயலை, என்னுடைய உளவியல், இது எல்லாத்தையும் சிதைக்கிற ஒரு செயல்ல இருந்து நான் என்ன மீட்டெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னுடைய தனிப்பட்ட முயற்சி இருக்கணும். அது தீய வினைகள்ல நான் கட்டுல சூழ்ந்து நின்னாலும் அதை உடைச்சிட்டு வர்ற என்னுடைய மனோபலம் எனக்குள்ள உதயமாகணும், என்னுடைய நம்பிக்கை அதிகமாகணும். இது ஒண்ணு. இன்னொன்னு, என் மேல நான் வணங்குற சாமிய அனுதினமும் அந்த தெய்வத்தை நான் யோசிக்கணும், நாவல உச்சரிக்கணும், அந்த தெய்வத்தை நினைக்கணும். அந்த தெய்வத்துக்கு எது சரி எது தவறு, அந்த தெய்வத்தை ஊக்கப்படுத்த உற்சாகப்படுத்த தெய்வத்தை நான் எப்படி பக்தியால் அந்த தெய்வத்தை அதிகமாக நெருங்க முடியும், எது மாதிரியான விரதங்கள் கடைபிடிக்க முடியும் அப்படிங்கிற சத்தியமான வழிய கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா இந்த மனித ஆற்றலும் தெய்வ ஆற்றலும் இரண்டாலையும் நம்ம கிட்ட இருந்தாலும், நாம மேல வந்த சாமி கிட்ட இருந்தாலும், நம்மை சுற்றி இருக்கிற அனைத்து கட்டுகளையும் உடைக்க முடியும், நம்மளால உடைக்க முடியுங்கிறது சத்தியமான உண்மை. அதனால இன்னைக்கு இந்த பதிவுல கட்டு அப்படின்னா என்ன, எப்படி நம்மளை தாக்குது, அதனுடைய அறிகுறிகள் என்ன, அதை எப்படி அதுல இருந்து மீண்டு வர முடியும், இந்த கட்டு எதனால, யாருக்கு லாபம், யாரால இது உருவாக்கப்படுது, இதை எப்படி நம்ம நம்மளை நாமளே சரி பண்ண முடியும், சத்தியமான வழியில சரி பண்ண முடியும். மாந்திரிகம் தாந்திரிகம் தெரியல, தெரிஞ்சதெல்லாம் சாமி, உலகமே சாமி. அந்த சாமியை வச்சு எப்படி நம்மை நம் சூழ்நிலையை சரி பண்ண முடியும் அப்படின்னு நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை நன்மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள காரணம் என்ன அப்படின்னா, உங்களால முடியும். வீழ்ந்து விடாம நல்லா மலவோல எழுந்து நீங்க பழையபடி அந்த தெய்வ ஆற்றல் மனித ஆற்றலை ஓங்கி செய்ய உங்களால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை பதிவு தான் இன்றைய பதிவுன்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.